வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டெசர்ட்டுக்கு இந்த புரோக்கன் கிளாஸ் ஜல்லி புட்டிங் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. இதை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட் ஜெல்லோ ரெடி பண்ணணும். நான் இன்னைக்கு ரெண்டு ஃபிளேவர் பண்றேன். நீங்க எத்தனை ஃபிளேவர் எத்தனை கலர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஜெல்லி செட் ஆன உடனே நம்ம மில்க் ஜெல்லி ரெடி பண்ணலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டின்ல கால் கப் தண்ணி ஊத்தி பத்து நிமிஷம் ப்ளூம் பண்ண வச்சு அதை ஹீட் பண்ணி இந்த மாதிரி மெல்ட் பண்ணிடுங்க. இதுல milk, condensed milk, vanilla essence சேர்த்து கலந்துருங்க. இதுதான் நம்ம ஜெல்லியோட மிக்ஸ்சர். இப்போ நம்ம ஜெல்லி செட் ஆயிருக்கும். அதை குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி எடுத்துடுங்க. எந்த மோல்டுல செட் பண்ண போறீங்களோ அதுல இந்த ஜெல்லி பீசஸ் ஸ்கேட்டர் பண்ணிருங்க. அதுல நம்ம கூலான மில்க் ஜெல்லி மிக்ஸ்சரை ஊத்தி ஃப்ரிட்ஜ்ல செட் பண்ணி எடுத்துருங்க. அன்மோல்ட் பண்றதுக்கு ஹாட் வாட்டர்ல ஃபியூ செகண்ட்ஸ் டிப் பண்ணி அன்மோல்ட் பண்ணீங்கன்னா ஈஸியா அன்மோல்ட் ஆயிடும். அவ்வளவுதாங்க, நம்மளோட broken glass jelly pudding ready. இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு ஃபுல் ஹெட் ப்ராக்கலி, கொஞ்சம் பாஸ்தா ஷீட் வச்சு இந்த ப்ராக்கலி லசானியா டின்னருக்கு ரெடி பண்ணுங்க. அவ்வளவு நல்லா இருக்கும். இதை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் பட்டர்ல கார்லிக்க சாட்டே பண்ணிடுங்க. இதுல மைதா மாவு இல்ல கோதுமை மாவு போட்டு ஒன் மினிட் வதக்கிட்டு இதுல ஒரு லிட்டர் பால் ஊத்தி நல்லா கட்டி இல்லாம குக் பண்ணி எடுத்துடுங்க. இதுல ஒரு ஃபுல் ஹெட் ப்ராக்கலியை ஷ்ரெட் பண்ணி ஆட் பண்ணிட்டு ஃபைனலா Italian seasoning, salt, pepper, nutmeg powder, சீஸும் சேர்த்து இறக்குனீங்கன்னா உங்களோட broccoli sauce ready. Broccoli lasagna assemble பண்றதுக்கு ஒரு பேக்கிங் ட்ரேல சாஸ், லசானியா ஷீட்னு ஆல்டர்னேட்டா வச்சு அவன்ல கவர் பண்ணி பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களோட ப்ராக்கலி லசானியா ரெடி. இதோட ஃபுல் ரெசிபி கேப்ஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஹலூமி சீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு மிடில் ஈஸ்டர்ன் சீஸ். இது ஷீப் அண்ட் கோட் மில்க் வச்சு பண்ணக்கூடிய ஒரு சால்ட்டியான ஹார்ட் சீஸ். நான் இன்னைக்கு இத பன்னீர் ஃபிங்கர்ஸ் மாதிரி தான் பண்ணிருக்கேன். இதுக்கு நம்மளோட ஹலுமி சீஸ ஃபிங்கர்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சீஸ் ராவா சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் சால்ட்டியா இருக்கும். பட் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் மைதா மாவுல சீசனிங்ஸ் ஆட் பண்ணி ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. இன்னொரு பவுல்ல பேங்கோ பிரெட் கிரம்ஸ் எடுத்துக்கோங்க. நம்மளோட ஹலுமி சீஸ் இந்த பேட்டர்ல டிப் பண்ணி பேங்கோ பிரெட் கிரம்ஸ்ல ரோல் பண்ணி எடுத்து ஓரத்துல வச்சிருங்க. இதுக்கு டிப்பிங் சாஸ் வந்து mayonnaise, honey, sriracha chilli sauce add பண்ணிருக்கேன். இந்த சால்ட்டியான சீஸுக்கு இந்த ஹனி டிப்பிங் சாஸ் பெர்ஃபெக்ட் காம்பினேஷனா இருக்கும். இப்ப நம்மளோட ஹலூமி சீஸை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம டிப்பிங் சாஸ் கூட சர்வ் பண்ணீங்கன்னா அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. நீங்க இந்த சீஸை எந்த ரெசிபில எல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சாஃப்ட் அண்ட் ஃபிளஃபியா ஹோல் வீட் எக்லெஸ் பேன் கேக்ஸ் எப்படி பண்றதுன்னு பாத்துக்கலாம். நான் சாக்லேட் சிப் போட்டு தாங்க பண்ணிருக்கேன். அண்ட் ப்ளூபெரி கம்போட் கூட இதை சர்வ் பண்ணிருக்கேன்.